இன்றைய நாள் மகாளய அமாவாசை. யார் நம்பினாலும் நம்பாவிட்டாலும் இன்று நாம் படும் கஷ்டங்களுக்கெல்லாம் முக்கியமான காரணம் நாமோ அல்லது நமது முன்னோர்களோ பித்ருக்களுக்கு செய்ய தவறிய கடன்களினால் ஏற்பட்ட தோஷங்கள்தான். இதனால்தான் குடும்ப பிரச்சனைகள், திருமண பிரச்சனை, குழந்தை இல்லாமல் இருப்பது, ஆரோக்கிய பிரச்சனை, வேலையில் பிரச்சனை, கடன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இவ்வனைத்தும் ஏற்படுகின்றன. இன்று மகாளய அமாவாசையில் கருட புராணத்தில் சொல்லப்பட்ட இந்த பித்ரு மந்திரத்தை ஒருமுறை கேட்டால் கூட போதும், ஏழு ஜென்மங்களாக ஏழு தலைமுறைகளின் பித்ரு தோஷங்கள் அனைத்தும் ஒரே நாளில் நீங்கிவிடும். பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி இதுதான் முதல் முறையா நம்ம சேனலுக்கு வந்திருந்தா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. தினந்தோறும் உபயோகமான ஆன்மீக பதிவுகளை பெற நோட்டிபிகேஷன்ல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. ஓம் ருஷிருவாச்ச நமஸ்யேஹம் பித்ரூன் பக்த்யா ஏ வசந்த்யதி தேவதாः தேவைரபி ஹி தர்ப்யந்தே ये श्राद्धेषु स्वदोत्तरैः। नमस्येऽहं पितॄन् स्वर्गे ये तर्प्यन्ते महर्षिभिः श्राद्यैर्मनोमयैर्भक्त्या भुक्तिमुक्तिमभीप्सुभिः। नमस्येऽहं पितॄन् स्वर्गे सिद्धाः सन्तर्पयन्ति यान् श्राद्धेषु दिव्यैः सकलैरुपाहारैरनुत्तमैः। नमस्येऽहं पितॄन् भक्त्या येऽर्च्यन्ते गुह्यकैर्दिवि तन्मयत्वेन वाञ्छद्भिः वृत्तिर्यात्यन्तिकीं परां। नमस्येऽहं पितॄन् मर्त्यैर् अर्च्यन्ते भुवि ये सदा श्राद्धेषु श्रद्धयाभीष्ट लोकपुष्टिप्रदायिनी। नमस्येऽहं पितॄन् विप्रैर् अर्च्यन्ते भुवि ये सदा वाञ्छिताभीष्टलाभाय प्राजापत्यप्रदायिनः। नमस्येऽहं पितॄन् ये वै दर्प्यन्ते रण्यवासिभिः वन्यैः श्राद्यैर्यताहारैः तपो निर्धूतकल्मषैः। नमस्येऽहं पितॄन् विप्रैः नैष्ठिकैर्धर्मचारिभिः ये संयत्तात्मभिर्नित्यं सन्तर्प्यन्ते समाधिभिः। नमस्येऽहं पितॄन् श्राद्ध्यै राजन्यास्तर्पयन्ति यान् कव्यैरशेषैर्विधिवल् लोकद्वयफलप्रदान्। नमस्येऽहं पितॄन् वैश्यैर् अर्च्यन्ते भुवि ये सदा स्वर्गामपि रथैर्नित्यं पुष्पधूपान्नवारिभिः। नमस्येऽहं पितॄन् श्राद्धे शूद्रैरपि च भक्तितः सन्तर्प्यन्ते जगत्कृ।
नाम्ना ख्याता सुकालिनः। नमस्येऽहं पितॄन् श्राद्धे पाताले ये महासुरैः सन्दर्प्यन्ते सुदाहारैः त्यक्तदम्भमधैः सदा। नमस्येऽहं पितॄन् श्राद्ध्यैरर्च्यन्ते ये रसातले भोगैरशेषैर्विधिवन् नागैः कामानभीप्सुभिः। नमस्येऽहं पितॄन् श्राद्ध्यै सर्पैः सन्दर्पितान् सदा तत्रैव विधिवन्मन्त्र भोगसम्पत्समन्वितः। इति श्रीगरुडपुराणे ऊननवधितमोऽध्याये ருஷிகிருத பித்ருஸ்தோத்திரம். நாமோ நமது முன்னோர்களோ நமது பித்ருக்களுக்கு செய்ய வேண்டிய தர்ப்ப காரியங்களை செய்ய தவறியிருந்தால் இன்று கட்டாயம் மகாளய அமாவாசையில் அவர்களுக்கான தர்ப்பணத்தை செய்துவிட வேண்டும். குறிப்பாக வில்வ மரம், நெல்லி மரம், ஆலமரம், அரசமரம், வேப்ப மரம் இந்த ஐந்து மரங்களும் தெய்வீக அம்சங்கள் பொருந்திய மரங்களாகும். இந்த ஐந்து மரங்களிலும் சித்தர்கள் வசிப்பதாகவும் நம்பிக்கை இருக்கிறது. இந்த மரத்திற்கு அடியில் அமர்ந்து கொண்டு நாம் நமது முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுப்பது சிறப்பான பலனை கொடுக்கும். அவர்களின் ஆசீர்வாதத்தையும் நமக்கு பெற்றுத்தரும். அதோடு இன்றைய பதிவில் பார்த்த கருட புராணத்தில் ருஷிகள் அருளிய இந்த பித்ரு ஸ்தோத்திரத்தை ஒருமுறை பக்தியோடு கேட்டால் ஏழு ஜன்மங்கள் ஏழு தலைமுறைகளின் பித்ருதோஷங்கள் அனைத்தும் இன்றோடு நீங்கிவிடும். இன்று மகாளய அமாவாசையில் அனைவரும் கட்டாயம் தெரிந்து கொள்ள வேண்டிய இந்த பதிவை உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாருக்கும் பகிருங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. நாளைக்கு மற்றொரு பதிவில் சந்திப்போம். ஹரி ஓம். மகா பெரியவா போற்றி.